ஏசப்பாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா இந்த ரெண்டு காரியம் செய்யுங்க போதும். ஒன்று, அவரிடத்தில் விசுவாசமாகவும் அவர் மேல் நம்பிக்கையும் வைத்தாலே போதுங்க, ஆசீர்வாதம் ஆந்திவே. ஆமாங்க, ஏசப்பாவை ஒரு ஆப்ஷனா மட்டும் வைக்காதீங்க. இனி நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாமேன்னு வாழ்ந்தாலே போதும், ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ரெண்டாவதாக ஜெபம் பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. ஆமாங்க, கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோட அறுப்பான்னு பைபிள் சொல்லுது. பூமியிலும் சரி விண்வெளியிலும் சரி அதிக வேகமாய் செல்லக்கூடியது ஒளி. ஆனா அதை விட வேகமாய் செல்லக்கூடியது ஜெபம். எவ்வளவு ஜெபிக்கிறோமோ அவ்வளவும் ஆசீர்வாதம். நாம ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இருந்தாலே போதும், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.